தன் உயிரோடு இருக்கும்போது உயிரும் எழுதி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது சரியான ஹதீஸ் தானா? இல்லை குர்ஆன் ஆதாரப்பட சொல்ல முடியும்?
இந்த உயில் எழுதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உயில்னு சொன்னா என்னன்னு கேட்டா, என்னுடைய மரணத்திற்கு பிறகு இதை இப்படி செய்து கொள்ளுங்கள், அதான் உயிலுங்கிறது. உசுரோட இருக்கும்போது கொடுக்கறதுக்கு பேர் உயில் இல்லை. இது வச்சிருக்கிறேன் இப்போ கொடுத்துரு, அதுக்கு பேர் உயில் இல்லை. இது என்கிட்ட தான் இருக்கு, நான் செத்த பிறகு நீ எடுத்துக்கன்னு எழுதி வச்சு அதுக்கு பேர் உயில். உயில்னா என்ன அர்த்தம்? உசுரோட இருக்கும்போது சொந்தமாக்கணும், அதுக்கு உயில் கிடையாது. முடிஞ்சதை பத்திரம் முடிச்சாச்சு. அதை நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் கண்ட்ரோல்ல இருக்கேன், நான் மூத்தா பிறகு இன்னென்ன காரியத்துக்கு அது போகும் அப்படின்னு உயிர் எழுதணுங்கிறாங்க. உயில் எழுதலாமான்னு கேட்டா உயில் தான் வசியத்துங்கிறது. அந்த உயில் எழுதுறது என்பது மார்க்கத்தில் என்ன சட்டம்னு கேட்டா, மூன்றில் ஒரு பங்குக்கு உள்ளதான் உயில் எழுதணும். உங்களுக்கு 3 லட்ச ரூபாய் இருந்தா 3 லட்ச ரூபாய் உயில் எழுதிடக்கூடாது. 3 லட்ச ரூபாயில 1 லட்சம் தான் எழுதலாம் நீங்க. அதாவது கீழே எழுதலாம். 1/3 தான். 33% மேலே என்ன செய்யக்கூடாது, உயில் எழுதக்கூடாது. 3 லட்ச ரூபா இருக்கா, 1 லட்ச ரூபாய் இந்த பையனுக்கு நான் கொடுக்குறேன், நான் அவனுக்கு கொடுக்குறேன், பள்ளிவாசலுக்கு கொடுக்குறேன், மார்சா கொடுக்குறேன், என் மூத்துக்கு பிறகு கொடுத்துருங்க என்று ஒருவர் சொல்வாரையானால் அந்த 3ல் 1க்கு அவருக்கு எழுதுறதுக்கு மார்க்கத்தில் என்ன இருக்கு, உரிமை இருக்கு. வசியத்துன்னு இதுக்கு பேரு. இதை வந்து உரிமை இருக்கு. வாரிசுகள் அதை நிறைவேற்றிட்டு தான் சொத்தை பங்கு வைக்கணும். மிம்பாதி வசியத்தின் யூசாபிகா உதைனின், கடனை கொடுத்த பிறகு வசியத்தை நிறைவேற்றிய பிறகு தான் பாகப்பிரிவினையும் நடக்கணும். அப்போ வாப்பா ஏதாவது வசியத்தை செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கணும். அது கொடுத்துட்டு பங்கு வைக்கணும்னு நல்லா சொல்கிறான் பாருங்க, அம்பட்டையும் கொடுக்கக்கூடாதுன்னு விளங்குது. வசியத்தை கொடுத்து விட்டு சொத்தை பங்கு வைக்கணும்னு நல்லா சொல்கிறான். அப்போ இது மார்க்கத்தினுடைய சட்டம். இந்த வசியத்து என்பது மூன்றில் 1க்கு மேலே நீங்கள் எழுதுனீங்கன்னு வைங்க, இந்தியாவிலேயே கூட எழுதுனா கூட 3ல் 1 தான் செல்லும். ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு என்னுடைய அத்தனை கோடி ரூபாயையும் என்னுடைய இந்த ஆளுக்கு நான் எழுதி வச்சுட்டேன் அப்படின்னு எழுதினாரேயானால், நம்ம கோர்ட்டுக்கு வாரிசுகள் போனார்களேயானால் அவன் 3ல் 1 தான் செல்லும்ன்றுவான். இஸ்லாமிய லா அப்படி தான் நம்ம பர்சனல் லாவில் கோர்ட்டில் கூட தீர்ப்பாகும், இந்தியாவில் கூட. அதனால இந்தியாவில் முஸ்லீமாக இருக்கக்கூடிய நீங்கள் யாராவது அனைத்தையும் உயில் என்று எழுதினீர்களேயானால் அனைத்தையும் அவங்க யாருக்கு எழுதப்பட்டதோ கொடுக்க மாட்டாங்க. பள்ளிவாசல்னு எழுதுனா கூட சொந்தக்காரங்க கேஸ் போட்டாங்கன்னு சொன்னால் 3ல் 1 மட்டும் கொடு, 3ல் 2 வாரிசு கொடுன்றுவான். 3ல் 1 தான் செல்லு மார்க்கத்தில். 2/3 என்ன செய்யக்கூடாது, வசியத்து பண்ணக்கூடாது, அது ஒரு குறைவாக இருக்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால் வாரிசுகளுக்கு வசியத்து செய்யக்கூடாது. உங்கள் தகப்பன் சொத்துல மகனுக்கு இவ்வளோ பங்குன்னு இருக்கிறது, மகளுக்கு இவ்வளோ பங்குன்னு இருக்கிறது, புருஷன் சொத்துல பொண்டாட்டிக்கு, பொண்டாட்டி சொத்துல புருஷனுக்கு பங்கு இருக்கிறது, அப்பன் சொத்துல பிள்ளைக்கு, புள்ள சொத்துல அப்பனுக்குண்டு பங்கு இருக்குது, அம்மா சொத்துல பிள்ளைக்கு, புள்ள சொத்துல அம்மாவுக்குன்னு பங்கு இருக்கிறது. இவங்களுக்கு நீங்கள் வசியத்து செய்யக்கூடாது. ஏன் நீங்கள் ஏன் செய்றீங்க? அல்ல தான் கொடுக்குறான சட்டத்தில், அல்ல தான் பாகப்பிரிவினை சட்டம்னு ஒன்று போட்டுவிட்டான். நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் போனால் கூட அல்லா சொன்ன சட்டப்படி கிடைச்சி போயிடும். மோனு கிடைக்கிற மோனு கிடைச்சிரும், மகளுக்கு கிடைக்கிற மகளுக்கு கிடைச்சி போயிடும். அதனால வாரிசாக இருக்கிறாங்கல்ல, யார் நம்ம சொத்தை மூத்தா போன பிறகு எடுத்துக்கொள்வார்களோ அந்த வாரிசுதாரர்கள், சொந்தக்காரர்கள் வேற, வாரிசு வேற.
சொந்தக்காரர் அத்தனை பேர் வாரிசாக மாட்டாங்க. உங்கள் சின்னம்மா இருக்கிறாங்கன்னு வைங்களேன், சின்னம்மாவெல்லாம் வாரிசாக மாட்டாங்க. நீங்கள் கொடுக்கலாம், ஏதாவது வசியத்து மாதிரி என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஏன்னா சின்னம்மா வந்து வாரிசு லிஸ்ட்டில் வரமாட்டாங்க, சொந்தமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வாரிசுகளை வர மாட்டாங்க. நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருந்தாங்கன்னு வைங்க. ஒரு மகன் இருக்கிறான்னு வைங்க. எனக்கு ஒரு மகன் இருக்கக்கூடிய நேரத்தில் என் அண்ணனுக்கு கிடைக்காது, என் தம்பிக்கு என் சொத்து கிடைக்காது. ஏன்னா மகன் இருந்தால் கிடைக்காது, மகன்லாம் இல்லாட்டி வேண்டாம் அண்ணனுக்கு தம்பிக்கெல்லாம் கிடைக்கும். எனக்கு ஒரு மகன் இருந்தால் அந்த அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா அந்த வகைப்பூரம் அம்புட்டுமே அடிபட்டு போயிடும். நான் என்ன நினைக்கிறேன், என் சொத்து நிறைய இருக்குது, என் மகனுக்கு எல்லாம் போச்சுன்னா என் தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறான், தொழிலை உண்டாக்குற பாடுபட்டுருக்கிறான், மூத்துக்கு பிறகு ஒன்று கிடைக்காது அப்படின்னு எழுதி வச்சுட்டு போகலாம், வசியத்து பண்ணலாம். என் தம்பிக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, தம்பி வந்து வாரிசு கிடையாது இந்த நேரத்தில், பிள்ளை இருந்தால் வாரிசு ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி என்ன செய்யலான்னு கேட்டால், வாரிசு இல்லாதவங்க நமக்கு யார் யார் வாரிசு நமக்கே தெரியும். ஒவ்வொருத்தரும் தனக்கு வாரிசு யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறணும். சொந்தக்காரன் 50 பேரும் வாரிசு ஆக மாட்டாங்க. நான் இன்னைக்கு இருக்கிற நிலையில இவ்வளோ சொந்தம் இருக்குது, இதில் வாரிசு யார் வாரிசு இல்லாதவங்க யாரு என்று கேட்டு நீங்கள் உசுரோடு இருக்கும்போது நினைஞ்சிக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்போ யார் வாரிசாக வரமாட்டாங்களோ அவங்கள பார்த்து எனக்கு மூத்துக்கு பிறகு இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தொகை சேரட்டும், 2/3 வந்து வாரிசுகள் எடுத்துக்கிறட்டும், 1/3 வந்து அந்த மாதிரி சொந்தக்காரங்க வாரிசு இல்லாத உறவினர்கள், ஏழைகள், அனாதைகள், பொது காரியங்கள், பள்ளிவாசல், மதரசாக்கள், அது மாதிரி யாராவது எடுத்துகிட்டு போகட்டும்னு எழுதலாம். அதுக்கு அனுமதி இருக்குது. உயில் மார்க்கத்தில் உண்டு. அனைத்தையும் உயில் எழுதுறது மார்க்கத்தில் இல்லை, வாரிசுக்கு எழுதுறது இல்லை, அவ்வளோதான்.